Hi hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து இந்த ஜீ தமிழில் Sarigamapa சீசன் ஃபைவ் தொடங்கி இலங்கையை சேர்ந்த ஆக்கள் மற்றது வெளிநாட்டில் புலம்பெயர் தமிழர்களை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது சொன்ன ஒரு சில வசனங்கள் வந்து பலர் மத்தியில் பேசுபொருளாக இருக்குது. இவ்வளோ காலமும் இல்லாத அந்த பேசுபொருள் இப்போ தற்சமயம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கு. அதாவது ஈழம் என்று குறிப்பிடுறது இது வந்து ஒரு அனுதாபத்துக்காகவும் அவர்களுடைய ஒரு வெற்றிக்கு ஒரு முதலாக தான் இருக்குது. கொச்சப்படுத்துகிறாங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறோம் கஷ்டப்பட்டு இருக்கிறோம் என்று கொச்சப்படுத்துகிறாங்க என்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் போய்கொண்டிருக்கு. ஏற்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. ஆனால் சில ஜதார்த்த ரீதியாக பார்க்க ஒன்றுமே செய்யலாது. ஒரு டிவி சேனல் என்று வரையக்க, ப்ரொமோஷன் என்று வரையக்க அவங்க எத்தனையோ புலம்பெயர் மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஈழம் என்ற ஒரு வசனம் இருக்குல்ல, ஈழம் என்ற ஒரு வசனம் சொன்னாலே மெய் சிலிர்க்கிற அளவுக்கு வேதனைகள், மற்றது உணர்வுகள், அவைன்ற பழைய நினைவுகள் ஞாபகம் வர்ற மாதிரி எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. அவங்க ஒருக்கா சொன்னாலும் இவங்க ரெண்டு மூணு தரமோ நாலஞ்சு தரமோ போடுவாங்க. கட்டாயம் ஈழம் என்ற வசனம் பயன்படுத்தணுமா, அனுதாபம் தர்றீங்களான்னு ஒன்றுமே செய்யலை. அது ஏண்டா எப்படி பார்த்தாலும் அதை உண்மையான ஒரு சம்பவமாக இருந்தது. அதில் கூடுதலாக ரெண்டு பேர், அதாவது எங்களை பிரஷன் அவர்களுக்கும் அந்த அம்பாறை மாதத்தில் சபீசன் சபீசன் வந்து இருபத்தி ஒன்பது வருஷமாக கஷ்டப்படுறேன், எனக்கு ஜெயிக்கவே இல்லாண்ட, நீ இங்கேயே ஒன்றும் செய்யலாம தான் அங்கே போனின்ற மாதிரி சரியான கான்ட்ரவர்சியல், நீ என்ற முட்டாள்தனமாக இருக்கிறன்ற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள். இப்போ சமூக வலைத்தளங்களில் ஆதரவு இருந்தாலும் எத்தனையோ பேர் வந்து ஈழத்திலிருந்து தென்னிந்திய தொலைக்காட்சியில் சாதிக்கும் சாதனையாளர்கள் என்று போடும் பட்சத்திலும் வந்து பல பேர் வந்து ஈழம்ன்றதை வந்து நீங்கள் வியாபாரத்துக்காக பார்க்குறீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஒருவேளை வைத்தறிச்சலின் வெளிப்பாரோ ஒன்றும் தெரியவில்லை. ஏன்னு சொன்னால், அரே நீங்கள் இங்கே சும்மா நேரம் இருக்கிறீங்களே, ஏதோ ஒரு விதத்தில் அவங்க போகிறாங்களா, அவங்கள விட்டுருங்கோன்ற மாதிரியும் யோசிக்க தோணுது. ஈழம் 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 என்று எத்தனை நாளைக்கு இப்படியே அனுதாபத்தை தேட போடுறீங்கள் என்று சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, எங்களுடைய அடையாளம் ஒன்றை தான் அவைகள் சொல்லி கொண்டிருக்கணும். அதை தாண்டி ஈழத்தில் இல்லாதவன் வந்து ஈழம் என்று சொல்லல, இங்கே இருந்தவன் தான் வந்து சொல்கிறாங்க. அதே இந்த கான்ட்ரவர்சி ஆக்குறீங்க. உண்மையப்படி பார்த்தா நீங்கள் பெருமையாக சொல்லணும், ஈழம் என்று சொல்லி இருக்கிறாங்க என்று சொல்லி பெருமையாக சொல்லணும். புலம்பெயர் மக்கள் அங்கே அந்த நாட்டில் கனடா, அவன் கனடா சிட்டிசன் என்று சொல்லாமல் ஈழம் என்று சொல்லி இருக்கிறான் என்று சொல்லி கனடாவில் இருக்கிறான் என்று சொல்லாமல் தனக்கு குடியுரிமை இங்கே வேணும் என்று ஆசைப்படுறான்னு சொல்லி சொல்லி இருக்கான். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க, சுவிஸில் இருக்கிறவன் ஈழம் என்று சொல்லி அனுதாபத்தை தேடுறான்னு சொல்லி பேசுபவர்களுக்கு பேசுவதற்கு வார்த்தைகள் இல்லாமல் இவ்வாறு வழக்காச்சொன்றிருக்கிறீங்க. உண்மையம்படி நீங்கள் பாராட்டி உயர்த்தி விட வேண்டும் அவர்களை.
ஒரு சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் வந்து எங்கடா ஒரு பிழை இருக்குமென்னு சொல்லி இப்போ பத்து பேர் இருக்கே கௌரால் குலைக்கிற மாதிரி ஒன்றுமே செய்யலை. இது நாங்கள் கறந்து போகத்தான் வேணும். ஆனால் வந்து இதை தவிக்கலை. டிவி ஷோண்டேக்க வந்து அப்படித்தான் இருக்கும். ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்ன்றுவாங்க. இருந்துட்டு போகட்டுமன், இருந்துட்டு போகட்டுமன், ஒன்றுமே செய்யலாது. ஏன் கில்மிசாக்கு கில்மிசாண்ட டைட்டில் வின்னர் நேரத்தில் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று போயிடுச்சு. சாரங்கா பேண்ட் தான் அவ அறிமுகமானது. அவரை பற்றி ஒரு வசனம் கூட சொல்லலைன்னு மிகப்பெரிய பிரச்சனை போய் கொண்டிருந்தது. இவர்கள் வந்து சில சில இது ஏன் ஜெ ஜனனி பிக் பாஸ்ல இருக்க வந்து அவங்க எந்த தொலைக்காட்சியில் வேலை செஞ்சாந்தோ ஒரு வசனம் கூட சொல்லல. இது யதார்த்தம். அவங்க இன்னும் ஒரு இதையோ ஏண்டா கில்மிஷா வந்து அந்த நேரத்தில் சொல்லியிருந்த ஒரு வசனம் வந்து இந்த நேரத்துக்கு முதல்ல அவன் அப்பாக்கள் எல்லாம் கதைச்சிருக்கு. நம்ம அங்கே மேடையில் வந்து அவங்க சாரங்கா பேண்டில் தான் அவங்க அவர்களுடைய வளர்ச்சி காரணம் அவங்க அந்த சாரங்கா பேண்ட் தான் சொல்லி சாரங்கா நினைக்கிறோம் பானு நிலை இருக்கிறேன். அப்போ அதை கட் பண்ணிட்டாங்க, லைவ்லேயே கட் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு வரையலை அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சில விஷயங்கள் ஸ்கிரிப்டாக இருக்கலாம். ஏன்னு சொன்னால் டிஆர்பி ஏறுறதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சில விஷயங்கள் நாங்கள் பிஸ்னஸ் என்ற வரைக்கும் செய்யத்தான் வேணும். அதுக்கு நாங்களும் ஒன்று செய்யலை. அது டிவி சேனல் என்ற வரைக்கும் இன்னுமே வேறும். அது எந்த வியாபாரத்திலையும் இருக்கும். ஒரு மேசன் வேலை செய்கிறதுலேருந்து, ஒரு பெட்டி கடையிலேருந்து, ஸ்டூடியோவில் இருந்து, ஒரு ஷா மார்க்கெட்டில் இருந்து எல்லாரும் சில எத்திக்ஸ் ட்ரிக்ஸுகள், சில அனுதாபங்கள் அனுபவங்களை வச்சு தான் வியாபாரம் செய்வாங்க. அதே மாதிரி இந்த டிவி சேனல்லையும் வந்து ஓகே ஈழம்ன்ற பேரை வச்சு ஒரு சில இதுகள் செய்கிறாங்க. ஓகே அவங்க டிஆர்பிக்காக போகிறாங்க. ஆனால் கொச்சப்படுத்தையில ஈழம் அந்த வசனத்தை அவங்க கொச்சப்படுத்தையில. ஈழம் என்று சொல்லே ஒவ்வொரு உணர்வுக்கும் ஒவ்வொரு கைதட்டல்கள், ஒவ்வொரு வேதனைகள், டிஆர் என்ற வசனங்கள். பெண்ணை காதலிக்கிறார்கள் ஆயிரம் பேர் இருக்கனா, மண்ணை காதலிக்கிறவன் இலங்கையில தான் இருக்கிறாங்க, ஈழத்துல தான் இருக்கிறாங்கன்றாங்க. அப்ப கொச்சப்படுத்தப்படவில்லை ஈழம் என்ற வசனம். கொச்சப்படுத்தினா நீங்க எவ்வளவு கொந்தளிக்கலாம், கொச்சப்படுத்தப்படவில்லை. தமிழர்கள் வந்து கொச்சப்படுத்தப்படவில்லை. அதுக்கு நீங்க ஒரு லைக்குக்காக இப்ப அனுதாபம் தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க. டேய் இப்படி போஸ்ட் போட்ட நீயே எப்படி இப்படி போஸ்ட் போட்ட நீயே தெரிஞ்சோ தெரியாமல இந்தியாவில் சீத்தமிழோ விஜய் டிவியோ ஏதாச்சும் ஒரு சேனலில் அங்கே போய் இருக்கிறியாண்டா, நான் இலங்கையில் ஸ்ரீலங்கான்ற நான் ஈழத்தை சேர்ந்தேன்னு நான் சொல்லுவேன். அந்த இடத்துல நாங்கள் சொல்லித்தான் ஆகணும். ஏண்டா கிடைக்கிற நேரத்தில் வந்து நாங்கள் இதே நேரம் வந்து அவங்கள அந்த பேரை மறைக்காட்டி நீங்கள் கனடான்னு சொல்லியிருந்தா அதுக்கு ஒரு கதை வந்திருக்கு, மறைச்சிருப்பாங்கன்ட்டு. ஸோ எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, ஏற்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்குது, தாண்டி போக விஷயங்கள் இருக்கு. ஏன் நீங்க குரல் கொடுக்க வேண்டிய எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. டேய் இங்க நடக்கிற பிரச்சனை இல்லைங்கிற ஒரு ஒரு மெழுகு வத்தியை இறந்த உயிர்களுக்கு ஒரு மெழுகு வத்தியை தேக்க வர பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காத எத்தனையோ பேர். இதுல ஒரு சீத்தமிழ் நிகழ்ச்சிக்கு சீத்தமிழ் நிகழ்ச்சிக்கு ஏன் இவ்வளவு குரல் கொடுக்குறீங்கன்னு தெரியல. ஏதாச்சும் காய்ச்சி நான் மன்னிச்சிருங்க, இது என் தனிப்பட்ட கொஞ்சம் கருத்தாக தான் இருந்தது. ஸோ நாங்கள் போராடுவதற்கு, கதைப்பதற்கு, ஃபேஸ்புக் போராளியாக இருப்பதற்கும் ஒரு சில இடங்கள் இருக்குது, ஒரு சில கருத்துக்கள் இருக்குது. அதை விட்டுட்டு எல்லாத்துக்குமே வந்து நிற்காதேங்க. ஏன்னு சொன்னால் தெரிஞ்சோ தெரியாமலோ எங்களை ஏதோ ஒன்றுங்கிற பெருமையை நாட்டுற மாதிரி, எங்களையோ எங்களை எங்களை பற்றி நாலரத்தை கதைக்கிற மாதிரி மீடியா மீடியாவில் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து இப்போ நான் வந்து ஒரு வக்கீல்கிட்டயோ ஒரு ஜட்ஜிட்டையோ என்கிற நாட்டில் கூட ஒரு ஆள்கிட்ட முக்கியமான பதவியில் இருக்காக்களுக்கு என்கிற பிரச்சனையை சொன்னால் கூட அது அவரோடையும் அவர்கிட்ட வட்டாரத்தோடையும் எங்கிற நாட்டுக்குள்ளேயே முடிஞ்சிருமா. ஆனால் மீடியாவில் ஒரு சமூக வலைத்தளங்களில் பேசப்படுற ஒரு விஷயங்கள் வந்து எங்களுடைய பிரச்சனையும் சரி, எங்களுடைய தேவையும் எங்களுடைய அடையாளத்திலையும் உலக நாடுகள் முழுக்க பரப்பக்கூடிய சக்தி இருக்கின்றது. அந்த இடத்தில் ஈழம் என்று சொல்வது என்ன பொறுத்த மட்டும் தப்பில்லை என்ற மாதிரி தோன்றுது. ஸோ இது சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் தயவு செஞ்சு பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.